இதில் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, அவர் இன்ப துன்பங்களை சமமாக கருதுவதை பார்க்கும்போது மத நம்பிக்கையுள்ள பகுத்தறிவு வாழ்க்கை எவ்வளவு நிம்மதியாக ஒட்டி செல்கிறது என்பது புரிகிறது. இதில் அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, அவங்க வந்து ஓலமிடதில் கத்துல பட் எந்த ஒரு இறப்பு நடக்கும்போது நம்மளால் வந்து அப்படி ஒரு ஒரு மனவேதனையாக இருக்கும்போது ஒன்றுமே பண்ணாமல் இருக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாமே உணர்ந்த ஒரு மனிதன், அதாவது வாழ்க்கையே இவ்வளோதான் உணர்ந்த மனிதனால தான் அழுகாமல் இருக்க முடியாது. அவங்க மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க, வெளியே கண்ணீர் விட்டு அழுகாமல் இருக்கலாம், மனசுக்குள்ளே வேதனையை அடக்கிக்குவாங்க. அப்படிதானே தவிர அழுகாமல் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் வந்து ஒரு துக்கம் துயரம் வரும்போது அழுகாமல் இருக்கிறது வந்து ஃபீலிங்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறத விட ஃபீலிங்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் பெட்ரு என்றைக்குமே. இன்ப துன்பங்களை சமமாக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க, பட் ரொம்ப கஷ்டமான விஷயம் அது. என்ன சொல்கிறது, ஒரு இப்போ ஒரு நம்ம நம்ம லைஃப்லேயே நம்ம அழுகவே கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். பிரியமான ஒருத்தர் இறந்து போகிறாங்க, பிடிச்சவங்க இறந்து போகிறாங்க அப்படின்னா நம்ம நெருங்கினவங்க இறந்து போகும்போது அழுகாமல் இருக்கவும் முடியாது, அழுக வந்துடும் நம்மளையும் மீறி. அதுக்கு மேலே அந்த அந்த அதை எப்படி ஃபேஸ் பண்ணி போகிறோம் அப்படிங்கிறதுல இருக்குது. மனிதன் மனிதன் மனிதனாக வாழ மத நம்பிக்கை வேண்டும். மனிதர்கள் மிருகமாக ஆகாமல் இருக்க மத நம்பிக்கை வேண்டும். மனிதனையும் மிருகத்தையும் பற்றி இதோ காஞ்சி பெரியவர் கூறுகிறார். மிருகங்கள் குறுக்கு வாட்டில் வளர்கின்றன, இதனாலேயே அவற்றுக்கு திரியக் என்ற பெயர். இதற்கு மாறாக உயர்ந்து மேல் நோக்கி வளர்கின்ற மனிதன் மற்ற பிராணியை காட்டிலும் மேலான நோக்கத்தை பெற வேண்டும். இப்படி செய்தால் இதன்தான் இவ இவன்தான் சகல ஜீவ இனங்களையும் விட அதிகமான சுகத்தை அனுபவிக்கலாம். ஆனால் நடைமுறையிலோ அவற்றை விட அதிகமான துன்பத்தை தான் நாம் அனுபவிக்கிறோம். அடுத்த பாட்டில் பார்க்குறோம்.